வணக்கம் பாலமுருகன். ஒரு அஞ்சு வருஷம் என்கிட்ட கவர்மெண்ட்டை கொடுங்க, இந்த நாட்டையே புரட்டி தலைகீழா போட்டுருவேன். அதுவும் குறிப்பா இலங்கையில இருக்கக்கூடிய அந்த சிங்கள காடையர்களை உண்டு இல்லாம என்ன சொல்றது, நான் வந்து பயங்கரமான வேலைகளெல்லாம் செஞ்சு போடுவேன் அப்படின்னு சொல்லி ஒரு ஆள் கேட்டிருக்காரு. எல்லாம் ஓகே தான். இந்த அஞ்சு வருஷத்துக்கு ஆட்சியை யாரு கொடுப்பாங்க, யாருக்கிட்ட கேட்கிறா அப்படி? இதுதான் இன்னைக்கு இருக்கக்கூடிய முக்கியமான விஷயம்.
ஒரே ஒரு அஞ்சு ஆண்டு அஞ்சு ஆண்டு எனக்கு வாய்ப்பு கொடு. என் மீனவனை தொட்டான்னு வச்சுக்கேன், காலையில நான் பதவி விலகிட்டு கீழே இறங்கிடுறேன். ஒரே ஒரு வாய்ப்பு, ஒரு வாய்ப்பு கொடு. அவனுக்கு தெரியும் தம்பி, கேரளாவிலிருந்து மீனவர்கள் எல்லை தாண்டி போய் மீன் பிடிக்கிறார்களா இல்லையா? யாராவது பதில் சொல்லுங்க. ஆமாவா இல்லையா? பிடிக்கிறாங்க பிடிக்கிறாங்க. ஏன் அவனை தொடல? ஏன் அவனை தொடல? ஏன் அவன் படகை பறிக்கல? ஏன் அவன் வலையை கிழிக்கல? ஏன் அவனை சிறைப்படுத்த முடியல? கேட்க ஆள் இருக்கு, எனக்கு ஆள் இல்லை. நான் நாதியற்று நிற்கிறேன்.
ஐந்து வருடம் எனக்கு கொடுங்க, பிச்சைக்காரன்னு சொன்னா மட்டும் இவனுக்கு பொத்துக்கிட்டு கோபம் வந்துடும். ஏன்னு கேட்டுட்டீங்கன்னா, ஒரு நாட்டையே ஆள துடிக்கக்கூடிய எனக்கு வீடு இல்லை, வாசல் இல்லை, கூந்தல் இல்லைன்னு சொல்லிட்டு ஊரு ஊரா இவன் பேசின ஆரம்ப கால டயலாக் இருக்கு பாத்தீங்கல்ல, அந்த டயலாக்கோடைய கண்டினியூஷன் தான் இவன் எவ்வளவுக்கு எவ்வளவு வீர் மிகப்பெரிய வீராவேசமாக ஒரு வார்த்தைகளை சொன்னாலும் ஆழ் மனதுல இவனுடைய போபியாவே வந்துட்டு திரள் நிதி கொடுங்க அப்படின்னு பிச்சை எடுத்தே தனது வாழ்க்கையை சிறப்பாக நடத்தி விடலாம் அப்படிங்கிற நாலாம் தர ஈத்திரைத்தனமான உழைப்புக்கும் இவனுக்கும் சம்பந்தமே இல்லை அப்படிங்கிற கேடுகெட்ட மனநிலையின் வெளிப்பாடுதான் ஒவ்வொரு இடத்துலையுமே பேசக்கூடிய அந்த ஸ்டேட்மெண்ட்ஸ்ங்கிறதுக்கான உதாரணம் தான். என்கிட்ட அஞ்சு வருஷம் ஆட்சியை கொடுங்க அப்படின்னு சொல்லி யாரு வந்துகிட்டு இவன் எதுக்கு வந்து இப்படி எல்லாம் பேசுறான் அப்படிங்கிறத வந்துட்டு நீங்க எல்லாம் சாதாரணமாவே சொல்லலாம். ஒரு யாராவது ஒரு அரசியல்வாதிகள் வந்துகிட்டு இந்த மாதிரி பேசுவாங்களா? யாராவது ஒருத்தர் வந்து என்கிட்ட ஒரு அஞ்சு வருஷம் ஆட்சியை கொடுங்கன்னு சொல்லிட்டு நீ வந்து பொது விஷயத்துல பொது நிகழ்ச்சியில வந்து என்ன சொல்லணும்னு கேட்டா, இந்த இங்க இருக்கக்கூடிய அரசியல்ல கூடிய நிலைப்பாடுகளை பேசணும். மக்கள் வந்துகிட்டு எப்படி நம்பிக்கையோட வந்து உனக்கு வந்து ஓட்டு போடுவாங்க அப்படிங்கிற மனநிலையை ஃபர்ஸ்ட் நீ வந்து உருவாக்கிக்கணும். இங்க இருக்கிறவங்க வந்துகிட்டு பெரியார் முதல் முதலாக இங்க வந்து இயக்கத்தை ஆரம்பிக்கும் போது அரசியல் ரீதியான நிலைப்பாடுகளை நாம் எடுத்தால், ஆரம்ப காலகட்டத்திலே நம்ம அந்த நிலைப்பாடுகளை எடுத்தால் நம்ம ஒழுங்கா மக்கள்கிட்ட கொண்டு கொண்டுட்டு போய் கொள்கையை சேர்க்க முடியாது. நம்மளுடைய நிலைப்பாடை, நம்மளுடைய உறுதியை, நம்மளுடைய வேலையை இந்த மக்களுக்கு என்னவா செய்ய போறோங்கிற விஷயத்தை தீர்மானமா கொண்டு போய் சேர்க்க முடியாது. அரசியல்ல மிகப்பெரிய நெளிவு சுழிவுகள் உண்டாகும். அவங்க நிறைய நேரத்துல வந்து கொள்கைகளை விட்டு கொடுக்க வேண்டிய சூழ்நிலை உண்டாயிரும். அப்படிங்கிற சூழ்நிலையை கருத்துல வாங்கிதான் நீதி கட்சியே உங்களுக்கு தென்னி தென்னிந்திய நல உரிமை சங்கமா மாறினதுக்கு, திராவிடர் கழகமா மாறினதுக்கு பிறகு அவர் என்ன சொல்லியிருக்கார், மீதம் உள்ள பெருச்சாளிகளும் வெளியே போகட்டும், ஆகையால் இந்த இயக்கம் வந்துகிட்டு ஒரு பொழுதும் அரசியல் ஈடுபடாதுன்னு சொல்லி ஆரம்பித்ததுக்கு பிறகு இன்றைக்கு அது எவ்வளவு தூரம் பயங்கரமா டெவலப்மெண்டேஷன் ஆனதுக்கு பிறகு ஒரு திமுக உருவாகி இன்றைக்கு அது எந்த அளவுக்கு வீரியம் உள்ள கருத்தாக செயல்படுகிறது அப்படிங்கிறத நம்ம எல்லாம் பார்த்துட்டு தான் இருக்கோம். ஏன்னா ஒரு கவர்மெண்ட் அப்படின்னு வந்துட்டா நிறைய விஷயங்களை வந்துகிட்டு அனுசரிச்சு போகணும். அப்போ இவ்வளவு விஷயங்களை அனுசரிச்சு போனதின் விளைவாக இதுல தந்தை பெரியாரின் கொள்கைகளை எந்த அளவுக்கு நாங்க வந்துகிட்டு கவர்மெண்ட் கவர்மெண்ட்ல கவர்னன்ஸா நாங்க செஞ்சிருக்கோம் அப்படின்னு சொல்லிதான் இன்னைக்கு வரைக்கும் மக்கள் வந்து இங்க இருக்கக்கூடிய அதிகாரிகளா இருக்கட்டும், முதலமைச்சரா இருக்கட்டும், மக்கள் முன்னாடி வச்சு அதன் மூலமாக அவங்க செலுத்தக்கூடிய வாக்கின் அடிப்படையில இன்னைக்கு கவர்மெண்ட் ஆண்டுட்டு இருக்கக்கூடியது வரலாறு. இது இந்தியாவுக்கு மட்டுமல்ல, தமிழ்நாட்டுக்கு மட்டுமல்ல, உலகிற்கே இருக்கக்கூடிய ஒரு அடிப்படையான நியதி இது. ஆனா இங்க இருக்கக்கூடிய இவன் பேசக்கூடிய பேச்சு என்னன்னு கேட்டுட்டீங்கன்னா, என் கையில அஞ்சு வருஷத்தை கொடுங்கன்னு சொன்னா யாரு கொடுப்பாங்க? நீ முதல்ல யார்? நீ எதுக்காக இங்க வந்துட்டு அஞ்சு வருஷம் ஆட்சியை கேட்கிற? நீ இதுக்கு முன்னாடி இந்த மக்களுக்கு செய்திருக்கக்கூடிய கான்ட்ரிபியூஷன் என்ன? உன்னால இந்த மக்கள் எந்த அளவுக்கு பலனடைஞ்சிருக்கிறாங்க அப்படிங்கிறத உன்கிட்ட கேட்க மாட்டாங்களா? இருக்கிறதுல முக்கியமான விஷயமே அதுதான். இளைஞர்களை எந்த அளவுக்கு நீ சீர்கெடுத்து வச்சிருக்க, நாசம் செய்து வச்சிருக்க, அவர்களை முட்டாளாக்கி வச்சிருக்க, அவர்களை ஒன்னா நம்பர் தற்குறிகளாக மாற்றி வச்சிருக்க. உருப்படியா இருந்தவங்களா ஃபுல்லா இந்த பாலான ஒருத்தர் சினிமா டைரக்டர் படம் எடுத்துட்டு இருந்தான், சேதுன்னு ஒரு படம் வந்துச்சு. அதுல எடுத்தோடனே அந்த நடிகர் வந்துகிட்டு என்ன பண்ணுவார்னா ரொம்ப வீராவேசமா நடிப்பார், ஆடுவார், போவார், வருவார். இன்டர்வலுக்கு பிறகு பார்த்தா அவரை இப்படி கூனி குறுகி கோயான் ஆக்கி வச்சு மெண்டல் ஆக்கி வச்சிருவார். அந்த மாதிரி மெண்டல் குரூப்ஸா இருக்கக்கூடிய இவர்கள் எல்லாம் சினிமா டைரக்டர்ஸ்ங்கிற பேர்ல வந்து போனியாகாம கடைசியில பிச்சைக்கார பிழைப்பு, வயிற்று பிழைப்பிற்காக எதையாவது உன்னை தேர்ந்தெடுத்து கொண்டு பேசலாம் அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சதுதான் இந்த கட்சி. இந்த கட்சியின் மூலமாக அவனுக்கு மிகப்பெரிய அளவிற்கு வாயில் வாயில இருக்கக்கூடிய அந்த வடை சொல்லக்கூடிய அந்த விஷயத்தை வந்துட்டு மிகப்பெரிய அளவுக்கு மக்கள்கிட்ட சொல்லவும் சின்ன சின்ன பசங்களை ஃபுல்லா ஏமாத்தி இன்னைக்கு நல்லா வயிறு வளர்த்துட்டு இருக்கான். அந்த வயிறு வளர்ப்பதற்கான விஷயத்துலதான் இவனுக்கு எல்லை மீறி எவ்வளவு வேலைகளை செஞ்சிருக்காங்கிறத தொடர்ச்சியா நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அதுல ஒருத்தர் சிவராமே அவன் பண்ணிருக்கக்கூடிய வேலை என்னங்கிறது தெரியும். இந்த தலைவனே என்ன வேலை பார்த்திருக்காங்கிறது வளசரவாக்கத்துல தெரியும். இவனுடைய சாட்டா மாமா பையன் என்ன வேலை பார்த்திருக்காங்கிறது அங்க அந்த கட்சி ஒண்ணுது பொண்டாட்டி என்னது. இந்த வார்த்தை சொல்றதுக்கு எனக்கு வருத்தமா இருக்கு. இதெல்லாம் சொன்னது திருச்சி சூர்யா. எந்த அளவுக்கு ஒழுக்கத்துல சிறந்து விளங்கக்கூடிய சீலர்கள் அப்படிங்கிறதுக்கு உதாரணம் முன்னாள் நாம் தமிழரா ரெண்டு வருஷத்துமா ட்ரைனிங் எடுத்தவன் தான் இந்த இருக்கக்கூடிய மகாவிஷ்ணுங்கிறவன். இவன் இப்போ இப்போ ஒரு விஷயத்த சொல்லிக்கிட்டு அதெல்லாம் நம்ம டிஸ்கஸ்குள்ள கொண்டுட்டு வருவதற்கான அந்த விஷயமே எப்படி பேசுறதுன்னு கூட வெக்கமா இருக்கு. அதெல்லாம் இப்ப எல்லாருமே தமிழ்லாம் பார்த்தேன். அதை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப வருத்தமாகவும் அது கூச்சமாகவும் இருந்துச்சு. நாம நாகரிகமான சூழ்நிலையை நோக்கி போயிட்டு இருக்கோம். கடவுளை வணங்குகிறவன் காட்டு மிராண்டி அப்படின்னு சொல்லி அந்த பெரியார் சொன்னா எல்லாத்துக்கும் கோவம் பொத்துக்கிட்டு வந்துட்டு வந்துடும். காரணம் என்ன கேட்டீங்கன்னா, அதுல இருக்கக்கூடிய உண்மை தன்மை சொல்லும் போது காட்டு மிராண்டி காலத்துல இருந்து நாம் நாகரிகத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலை தான் இன்னைக்கு வரைக்கும் இருக்கு. இவன் என்னடானா போற போக்குல என்ன பேசுறான் பாருங்க. அவ்வளவு கேவலமான ஒரு விஷயத்த இவன் இங்க உருவாக்கி வச்சுட்டு அஞ்சு வருஷத்தை என் கையில கொடுங்கன்னு சொன்னா எதுக்கு உன் கையில கொடுப்பாங்க? நீ வந்து பிஜேபிக்கு பிளாட் போட்டு வித்துட்டு போறதுக்கு தான் இந்த மட்டும் அஞ்சு வருஷம் கொடுப்பாங்களா? உனக்கு முதலை நாடாள்வதற்கு இருக்கக்கூடிய அடிப்படை தகுதி இந்த நூறுல ஒரு பர்சன்டேஜ் முதல்ல இருக்கா? கேவலமா நேற்று போஸ்ட் போடுற, வயித்தை தூக்கி கட்டி சிக்ஸ் பேக் இருக்குன்னு சொல்லிட்டு போறியே, உனக்கு கொஞ்சம் கூட வெக்கமாக்காதா? அதுவும் உன்னுடைய மகளிர் பாசறைக்கு நீ அனுப்பிக்கிட்டு இருக்கேன்னா உன்னை உன்னுடைய நிலைப்பாடு என்ன, உன்னுடைய அணுகுமுறை என்ன? பேசுவதற்கு, உன்னை பற்றி பேசுவதற்கு நமக்கு ரொம்ப வெக்கமா இருக்கு. இதுல முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டுட்டீங்கன்னா, இப்போ இந்த நல்லவன் போல இருக்கக்கூடிய வேலையை இவங்க செஞ்சுட்டு இருக்கான். காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இவங்க எல்லாம் போஸ்ட் போடுறானுங்க. ஏன்டா எப்ப பார்த்தாலுமே சீமானை பத்தியே நீங்க பேசிட்டு இருக்கீங்களே, போங்கடா போய் உங்களுடைய கான்செப்ட் தான், உங்களுடைய பிரின்சிபல்ஸ், உங்களுடைய கொள்கைகள்லாம் போய் ஆர்எஸ்எஸ் எதிர்க்க எதிர்க்க வேண்டியதாண்டா, போங்கடா போய் நீங்க வந்துட்டு ஆர்எஸ்எஸ் எதிர்ங்கடான்னு சொல்லி புத்தி சொல்றானுங்க நமக்கு. நாம் நமது வேலையை மிக செளி தெளிவாகவும் செறிவாகவும் செஞ்சுட்டு இருக்கோம். காரணம், இங்கே இணையத்தின் வாயிலாக ஒரு பெரிய கூலி கும்பலை உருவாக்கி வச்சிருக்கிறான் இந்த சீமான்கிறவன். ஏகப்பட்ட ஃபேக் ஐடிஸ் மூலமாக இங்க இருக்கக்கூடிய திராவிடன் ஐடியாலஜியை ஒட்டு மொத்தமா இங்க இருக்கக்கூடிய யங்ஸ்டர்ஸ்ட வந்துட்டு இதை காலி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே செல்போன் வச்சிருக்கிறதுனால இவனுக்கு ஏகப்பட்ட சேனல்ஸை உருவாக்கி வச்சு பயங்கரமா அட்டாக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாட்டை மாமா பையன் கூட சொல்லியிருக்கான் பாருங்க, யாராவது நம்மளை எதிர்த்து பேசியிருந்தோம்னா ஒரு கும்பல் வந்து நம்மளை அட்டாக் பண்ணணும். அந்த அளவுக்கு இவங்க எல்லாம் மறைமுக வேலை, ஹிடன் வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில இவன் நேரடியா வந்து என் கையில அஞ்சு வருஷத்துக்கு கொடுங்கன்னு சொன்னா இது எந்த மாதிரி ஆபத்தான போக்கா இருக்கும் அப்படிங்கிறத உணர்ந்துதான் இவனை இணையத்துல வச்சு பயங்கரமா உரியடிக்கணும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய என்னது தீர்மானம், ப்ராப்பரான அஜெண்டா இருக்கிறனால தான் இவன் பேசிட்டு இருக்கோம். காரணம், இப்போ இவன் முன்ன மாதிரி இந்த ஆமக்கறி ஊமக்கறி எல்லாம் பேச முடியாது. காரணம், அனைவருமே இங்க விழிப்புணர்வு அடைஞ்சிக்கிட்டு வர்றாங்க. அதற்கு இங்க இருக்கக்கூடிய சேனல்ஸ், இங்க இருக்கக்கூடிய நம்மளை மாதிரியான திராவிடன் ஐடியாலஜி பேசக்கூடிய சேனல்ஸ் நிறைய வரவும் தான் இப்ப இவன் கொஞ்சம் கொட்டை அடங்கி போய் வழக்கம் போல தட்டு எடுத்துக்கிட்டு அம்மா தாயே எனக்கு ஒரு அஞ்சு வருஷம் போடுங்கன்னா எவ்வளவு கேவலமான அரசியலில் இங்கே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் அப்படிங்கிறதான் இப்போதைக்கு சொல்ல முடியுது. இன்னொரு விஷயம், இன்னும் பதினைந்து ஆண்டுகளானாலும் சரி, இன்னும் ஐம்பது ஆண்டுகளானாலும் சரி, ஒரு டெபாசிட் வாங்குவதற்குரிய யோக்கியதை நாம் ஒரு பொழுதும் அந்த டம்ளர் பாய்ஸ் குரூப்புக்கு ஒரு பொழுதும் உருவாக்க மாட்டோம், உருவாக்க விட மாட்டோம்ங்கிறதான் இதன் மூலமா நாம இப்போதைக்கு சொல்லக்கூடிய ஒரு செய்தி.
அந்த தமிழீழ போராளி முத்துக்குமாரோடைய மனைவியை தான் இவன் மறு திருமணம் செய்கிறான். அவர் இறந்து போயிடுறாரு. அவர் இறந்ததுக்கப்புறம் அவங்க ஒய்ஃபை தான் அவன் கட்டிக்கிறான். நாளைக்கு இதில் என்ன இது இது இன்னொன்று புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்க. ஏன்ட்ட அந்த தகவல் சொன்னது எல்லாமே அந்த பொண்ணுடைய சொந்த அப்பா லண்டனில் இருக்கிறாரு, அவரோட சேர்ந்த சாட்டை துரைமுருகனோட மாமனார், அவர் தான் பேசுகிறாரு. என்ன அப்படின்னா, முத்துக்குமார் திருமணம் பண்ணப்ப நல்லபடியாக தான் வாழ்ந்திருக்காங்க. உண்மையில முத்துக்குமார் வந்து தான் மனைவி மேலே ரொம்ப பிரியமாக இருந்திருக்காரு. நூறு கோடி ரூபா இன்னைக்கு இருக்கிற விலைக்கு புதுக்கோட்டையை சுற்றி காம்ப்ளெக்ஸ் இடம் போகலான்னு சொல்லி இன்னைக்கு நூறு கோடி ரூபாய்க்கு உண்டான சொத்து மதிப்பை அவர் மனைவி பேரில் வாங்கி வச்சிருக்காரு. நடுவில் இறந்துடுறாரு.
இதில் என்ன கீழ்த்தரமான வேலை அப்படின்னா, அவர் இறந்ததுக்கப்புறம் அவங்க வீட்டில் அவங்க ப்ரெக்னெண்ட்டாக இருந்திருக்காங்க, முத்துக்குமாரோட மனைவி. இவன் மறுவாழ்வு கொடுக்குறேன்னு பெரிய தியாகின்னு பேசுகிறவனா இருந்தா, மறுவாழ்வு கொடுக்குறவன் அந்த முத்துக்குமார தலைவனாக பார்க்குறான். அவரோட கட்சிங்க. நாளைக்கு இதில் வேற அந்த பொண்ணை கட்டிக்கிறதுக்கு சாட்டை துரைமுருகன் சீமான் ரெண்டு பேரும் சண்டை போட்டிருக்காங்க. இது ஏன் ஸ்டேட்மெண்ட் இல்லைங்க, அந்த பொண்ணோட அப்பா சொல்கிறாரு. நான் ஒரு பொது ஊடகத்தில் வந்து ஒரு தகவல் சொல்கிறேன்னா நான் ஆதாரம் இல்லாமல் பேச மாட்டேன். அந்த பொண்ணோடைய அப்பா நாளைக்கு இவங்க ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டாங்க அந்த பொண்ணை கட்டுறதுக்கு. ஏற்கனவே கட்டி கொடுத்தவரோட வாழ்க்கை இப்படி முடிஞ்சு பொண்ணுக்கு இப்படி பாதியில் நின்றுச்சே, அதனால சீமான் வந்து நடிகர் சினிமா சினிமாத்துறையை சேர்ந்தவங்கிறதுனால கட்டின பிள்ளைய கடைசி வரைக்கும் காப்பாற்றுவாங்கிற நம்பிக்கை இல்லை, அதனால சாட்டை துரைமுருகன் கையில் பிடிச்சி கொடுத்தாங்கிறாரு. இவங்க அந்த கவுண்டமணியும் செந்திலும் எய்த்தாப்புல போய் சேனை போட்டுக்கிட்டு நான் ஒரு கேப் மாதிரிமா நான் ஒரு மொல்ல மாதிரிமாங்கிற மாதிரி ரெண்டு பேரும் போய் பொண்ணு கடிச்சிருக்காங்க. அப்போ அந்த சூழ்நிலையில தான் துரைமுருகன் கட்டிக்கிறான். அவங்களுக்காக நாளைக்கு நீ ஒரு தலைவனாக நீ முழுசாக ஏற்றுந்தனா அவருடைய வாரிசை நீ வளர்த்து நாளைக்கு நீ அதை கொண்டுட்டு வந்தனா நீ பெருமை. நாளைக்கு நான் தான் பொண்ணுக்கு வாழ்க்கை தரேன்ல, அதனால அபாசன் பண்ணிருங்கன்னு சொல்லி நாளைக்கு அவர் முத்துக்குமாரோட வாரிசையை கரு அழுத்துட்டாங்க. கட்சியை அவன் தூக்கிக்கிட்டான், வாரிசை கரு எடுத்துட்டாங்க. இது இல்லாமல் முத்துக்குமாரோடைய சமாதி ஒன்று இருந்திருக்கு. சீமானும் இவனும் சேர்ந்துக்கிட்டு பிளான் பண்ணி, அதனால தான் அவன் சீமான் என்ன ஆனாலும் இவனை விட்டு கொடுக்க மாட்டான். இவங்க எல்லா பேரும் எல்லா எல்லாத்துலேயும் கூட்டுக்கலவான். இவன் இறந்தாலும் இவனோட சமாதி உயிர் போட இருக்கு, இது பேசும் பொருளாகவே இருக்குது, இதை காலி பண்ணணும்னு சொல்லி அவன் ஒய்ஃபை மண்டையை கழுவி அதுக்கிட்ட நாளைக்கு அவர் பேர் எனக்கு வருஷம் வருஷம் அவர் நினைவு நாள் வரப்போலாம் எனக்கு அவர் ஞாபகம் வருது, அதனால என் வாழ்க்கை கெட்டு போகுதுன்னு சொல்லி ஒரு லெட்டரில் எழுதி வாங்கிட்டு அதை ஜேசிபி வச்சு அந்த சமாதியை அடித்து உடச்சி அவர் பணத்தை எடுத்துகிட்டு போய் பொது சுடுகாட்டில் புதைச்சு விட்டாங்க திருட்டு பயலுக.
ஆரம்பிக்கலாங்களா?